அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி அறிவியலில் 7ஆம் வகுப்பு முதல் பருவம் 6வது பாடம் உடல்நலமும் சுகாதாரமும் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இந்த ஒரு பாடத்திலிருந்து மட்டும் இந்த மாதிரி வினாத்தாளில் 56 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் கேள்வி, உடல் நலம் என்பது டேஸை குறிக்கிறது. உடல் நல்வாழ்வு, உணர்ச்சி நல்வாழ்வு, உளவியல் நல்வாழ்வு, இது எல்லாத்தையுமே தான் குறிக்குது. ஸோ அனைத்தும் ஆப்ஷன் 4. உடல் நலம் என்பது ஒரு நபரின் உடல், உணர்ச்சி மற்றும் உளவியல் நல்வாழ்வை குறிக்கிறது. கேள்வி எண் 2, தனிப்பட்ட மற்றும் சுற்றுப்புற சுகாதாரத்தை பராமரிப்பதை குறிப்பது டேஸ். தூய்மை. தனிப்பட்ட மற்றும் சுற்றுப்புற சுகாதாரத்தை பராமரிப்பதே தூய்மை எனப்படும். கேள்வி எண் 3, டெங்கு காய்ச்சல் டேஸ் வைரஸால் தோற்றுவிக்கப்படுகிறது. டெங்கு காய்ச்சலானது DEN 1-2 வைரஸால் தோற்றுவிக்கப்பட்டு ADS aegypti என்ற கொசுக்களினால் பரவுகிறது. இது இரத்த தட்டுகளின் எண்ணிக்கையை குறைக்கிறது. இந்த கொசுக்கள் தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து அதிகபட்சமாக 50 to 100 metre சுற்றளவில் பரவக்கூடியவை. சரியான விடை DEN 1,2 virus, option 3. கேள்வி எண் 4, கூற்றும் காரணமும். கூற்று, டெங்கு காய்ச்சல் ADS aegypti வகை கொசுக்களால் பரவுகின்றன. கூற்று சரி. காரணம், இக்கொசுக்கள் 50 முதல் 100 மீட்டர் சுற்றளவு வரை நோய் கிருமிகளை பரப்பும். கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி, ஆப்ஷன் 4. கேள்வி எண் 5, மெல்லும் மற்றும் ருசிக்கும் செயலை எவ்வாறு அழைக்கலாம்? மாஸ்டிகேஷன். பற்கள் பராமரிப்பு. பல் பராமரிப்பு அல்லது வாய் சுகாதாரம் என்பது தனிநபர் ஆரோக்கியத்தின் முக்கிய அம்சமாகும். வாய் சுகாதாரம் என்பது நல்ல பற்கள் மற்றும் ஆரோக்கியமான திசுக்களால் சூழப்பட்ட ஈறுகளை குறிக்கிறது. உணவை மெல்வதால் உமிழ்நீர் மற்றும் செரிமான சுரப்புகள் சுரக்கின்றன. மெல்லும் மற்றும் ருசிக்கும் செயல் மாஸ்டிகேஷன் என்று அழைக்கப்படுகிறது. உணவை மென்று உண்பதால் மகிழ்ச்சியும் மன திருப்தியும் நமக்கு கிடைக்கிறது. நமது சிறந்த தோற்றத்திற்கும் தெளிவான பேச்சுக்கும் கூட பற்கள் அவசியமாகும். கேள்வி எண் 6, உணவுத் துகள்கள், பற்காரை மற்றும் பாக்டீரியாக்களை நீக்க உதவும் செயல்முறை ஃப்ளாசிங்.
ஒரு நாளைக்கு 2 முறை பல் துலக்குதன் மூலம் பற்களிலும் ஈறுகளிலும் பற்காரை மற்றும் கருவண்ணம் உருவாவதை தடுக்கலாம். காலைல எந்திரிச்ச உடனேயும் படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணணும். நாம் பற்களை தழுவும் போது, அதாவது ஆங்கிலத்தில் ஃப்ளாஷிங், உணவு துகள்கள், பற்காரை மற்றும் பாக்டீரியாக்கள் நீக்கப்படுகின்றன. கேள்வி எண் 7, நாம் எதன் மூலம் அதிக அளவிலான உணர்வுகளை உணர்கிறோம்? கண்கள். கேள்வி எண் 8, பொறுத்துக. ஈறுகளில் இரத்த கசிவு, சிட்ரஸ் பழங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். புறத்திசு நோய், புகையிலை மெல்லுதல். பற்சிதைவு எதனால் ஏற்படுதுன்னா பல் ரெகுலராக துலக்காமல் இருக்கிறதுனால பற்சிதைவு ஏற்படும். பற்களில் காணப்படும் பாக்டீரியாக்கள் அமிலங்களை உற்பத்தி செய்கின்றன. கேள்வி எண் 9, சரிவிகித உணவை உண்ணுதல் என்பது என் நோயை தீர்க்க உதவும்? புறத்திசு நோய். கண் பராமரிப்பு. உடல் உறுப்புகளுள் கண் ஒரு முக்கிய உறுப்பாகும். கண்கள் உலகினை காண பயன்படும் சாளரங்களாக கருதப்படுகின்றன. பார்வை என்பது மிக முக்கியமான உணர்வாகும். நாம் 80% உணர்வுகளை பார்வை மூலமாகவே பெறுகிறோம். கண்களை பாதுகாப்பதன் மூலம் குருட்டுத்தன்மை மற்றும் பார்வை இழப்பு போன்ற குறைபாடுகளை நாம் குறைக்க முடியும். கேள்வி எண் 11, பொருந்தாததை தேர்ந்தெடு. வண்ண குருட்டுத்தன்மை, இளம் சிவப்பு கண் நோய், இரவு குருட்டுத்தன்மை, புறத்திசு நோய். முதல் 3 ஆப்ஷனில் இருக்கிறதும் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள். இப்போ பொருந்தாத ஒன்று புறத்திசு நோய். புறத்திசு நோய் பற்கள் சம்பந்தமான ஒரு நோய். கேள்வி எண் 12, பொறுத்துக. மாலைக்கண் நோய், ஆன்டி ஆக்சிடென்ட் விட்டமின்கள் எடுத்துக்கணும். இளம் சிவப்பு கண் நோய், நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட கண் சொட்டு மருந்து பயன்படுத்தணும். வண்ண குருட்டுத்தன்மை, வடிகட்டிகளுடன் கூடிய கண்ணாடி அணிஞ்சுக்கிட்டோம்னா அதிலிருந்து நம்ம ரெக்கவர் ஆகிக்கலாம். வெண்படல அழற்சி வைரஸ் மற்றும் பாக்டீரியாவால் உண்டாகிறது. இந்த அட்டவணையை மாணவர்கள் படிச்சுக்கணும். மாலைக்கண் நோய் காரணிகள் எதனாலலாம் ஏற்படுது? விட்டமின் ஏ குறைபாடு, விழித்திரை செல்களின் ஒழுங்கின்மை, இதனால் என்னென்ன தாக்கங்கள் விளைவுகள் ஏற்படும்? இரவில் அல்லது மங்கலான ஒளியில் நன்கு பார்ப்பது கடினம். இதற்கான தீர்வுகள் ஆன்டி ஆக்சிடென்ட் விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். இந்த டேபிளையே மாணவர்கள் நீங்கள் மெமரி பண்ணிக்கணும். கேள்வி எண் 13, பொறுத்துக. ரேபிஸ், ஹைட்ரோபோபியா, காலரா, கால்தசை.
காசநோய் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே. ஹெப்பாடைட்டிஸ் மஞ்சள் நிற சிறுநீர். ரேபிஸ் வெறிநாய்க்கடி. வெறிநாய்க்கடி இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான நோயாகும். நோய் தொற்றுனை உடைய நாய், முயல், குரங்கு, பூனை ஆகியவை கடிப்பதன் மூலமாக இது பரவுகிறது. நாய்களின் உமிழ்நீரில் உள்ள வைரஸ்கள் நரம்புகள் வழியாக மூளைக்குள் நுழைகின்றன. ஹைட்ரோபோபியா நீரை கண்டு பயம். முதல் ஹைட்ரோபோபியா 2 முதல் 12 வாரங்களாக காய்ச்சல் மற்றும் நடத்தையில் மாற்றம் ஆகியவை ரேபிஸ் நோயின் அறிகுறிகளாகும்.
இது விப்ரியோ காலரே என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோயாகும். இது அசுத்தமான உணவு அல்லது நீர் மூலம் பரவக்கூடியது. வயிற்றுப்போக்கு, தசைவலி மற்றும் வாந்தி ஆகியவை இதன் முக்கிய அறிகுறிகளாகும்.
டைபாய்டு சால்மோனெல்லா டைஃபி என்ற பாக்டீரியா மூலம் இது உருவாகிறது. அசுத்தமான உணவு மற்றும் நீர் மூலம் இது பரவுகிறது. பசியின்மை, தீவிர தலைவலி, அடிவயிற்றில் புண் அல்லது தடிப்புகள் மற்றும் தீவிர காய்ச்சல். காய்ச்சல் பார்த்திங்கன்னா 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்குமே இருக்குமா. இது எல்லாமே இந்த நோயின் அறிகுறிகளாகும். வைரஸ் மூலம் பரவக்கூடிய நோய்கள் மஞ்சள் காமாலை, தட்டம்மை, ரேபிஸ். அதில் மஞ்சள் காமாலை அதாவது ஹெப்பாடைட்டிஸ் பற்றி பார்க்கலாம். மஞ்சள் காமாலை என்பது hepatitis virus A, B, C, D, E ஆகியவற்றால் ஏற்படும் ஆபத்தான மற்றும் இறப்பு ஏற்படுத்தக்கூடிய நோயாகும். அசுத்தமான நீர், பாதிக்கப்பட்டவருக்கு பயன்படுத்தப்பட்ட ஊசிகள் மற்றும் பாதிக்கப்பட்டவரின் இரத்தத்தை பகிர்ந்து கொள்வது போன்றவற்றின் மூலமாக இந்நோய் பரவுகிறது. பசியின்மை அனோரெக்சியா, பசியே ஏற்படாது, அதுக்கு பேர் அனோரெக்சியா. வாந்தி, சிறுநீர் மற்றும் கண்களில் மஞ்சள் நிறம் தோன்றுதல் போன்றவை இந்நோயின் அறிகுறிகளாகும். கேள்வி எண் 14 பொறுத்துக. ரேபிஸ், காலரா, ஆஸ்துமா, மஞ்சள் காமாலை இதெல்லாம் எதனால் பரவுது அப்படின்றத பார்க்கலாம். ரேபிஸ் நோய் தொற்றுடைய நாய் மற்றும் பூனை, அதன் மூலிமா நமக்கு பரவுது. காலரா அசுத்தமான உணவு மற்றும் நீர், அதை சாப்பிட்றதுனால நமக்கு காலரா நோய் பரவும். ஆஸ்துமா அது ஒரு தொற்றா நோய். மஞ்சள் காமாலை அசுத்தமான நீர், ஊசிகள் மூலமாக பரவுது. கேள்வி எண் 15 வாரிசெல்லா ஜோஸ்டர் என்ற வைரஸ் ஏற்படுத்தும் நோய் தட்டம்மை. கேள்வி எண் 16 டைபாய்டு காய்ச்சலை உருவாக்கும் பாக்டீரியா சால்மோனெல்லா டைஃபி.
கேள்வி எண் 17, அனோரெக்சியா என்பது எந்த உணர்வை குறிக்கிறது? பசியின்மையை குறிக்குது. கேள்வி எண் 18, நாக்கின் மீது வெள்ளை கோடுகள் உருவாவது எந்த நோயின் அறிகுறியாக கருதலாம்? டைபாய்டு. டைபாய்டு வந்துருச்சுன்னா அதனுடைய அறிகுறிகள் பாருங்கள். நாக்கின் மீது வெள்ளை கோடுகள், உடல் தடிப்புகள், விரிவடைந்த கல்லீரல் மற்றும் மண்ணீரல், குடல் புண். கேள்வி எண் 19, தட்டம்மை நோயினை டேஸ் என்றும் அழைக்கலாம். வாரிசெல்லா. கேள்வி எண் 20, ஹைட்ரோபோபியா என்பது நம் உடலின் எந்த உணர்வை குறிக்கிறது? நீரை கண்டு பயம். அந்த நோய் வந்துருச்சுன்னா நமக்கு தண்ணியை பார்த்தாவே பயமாக இருக்கும். ஹைட்ரோபோபியா. கேள்வி எண் 21, பின்வருவனவற்றுள் தொற்று நோய் எது? காலரா. தொற்று நோய், தொற்றா நோய் வகைப்படுத்தி பார்த்துக்கணும். அதே மாதிரி பாக்டீரியாவால் ஏற்படும் நோய்கள், வைரஸால் ஏற்படுகின்ற நோய்கள் எல்லாமே பிரித்து பார்த்துக்கணும். கேள்வி எண் 22, மெலனின் நிறமி இழப்பினால் ஏற்படும் நோயின் பெயர்? லூகோடெர்மா. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி. லூகோடெர்மா என்பது தோலின் சில பகுதி அல்லது மொத்த பகுதியின் நிறமி மெலனின் நிறமி இழப்புகளால் ஏற்படும் ஒரு தொற்றா நோயாகும். இந்நிலை அனைத்து வயது, பாலினம் மற்றும் இனத்தை சார்ந்தவர்களுக்கும் பாதிக்கிறது. இதற்கு எவ்வித சிகிச்சையும் இல்லை. இது தொடுதல், உணவை பகிர்தல் மற்றும் ஒன்றாக உட்காருவதன் மூலம் பரவுவதில்லை. ஏன்னா இது தொற்றா நோயின்னு சொல்லிட்டாங்க. கேள்வி எண் 23, ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு எதிராக தடுப்பாற்றலை உருவாக்கி அந்த நோய்க்கு எதிராக போராடுவதற்கு நம் உடலை தயார் செய்தலே டேஸின் நோக்கங்களாகும். தடுப்பூசியின் நோக்கமாகும். கேள்வி எண் 24, கூற்றும் காரணமும். கூற்று: தலைமுடியின் ஆரோக்கியத்தை கண்காணிப்பது சிறந்தது. கூற்று சரி. காரணம்: உடலின் ஊட்டச்சத்து நிலை மற்றும் பொது உடல் நலத்தை பிரதிபலிக்கிறது. நம்ம உடம்புல சத்து குறைபாட்டினால தான் முடி எல்லாமே கொட்டுது. நம்ம சரிவிகித உணவையும் உடல் நலத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தலைமுடியும் நல்லாயிருக்கும். கூற்று காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் 4. கேள்வி எண் 25, பின்வருவனவற்றுள் எது நோய்க்கான காரணம் அல்ல? நுண்கிருமிகளின் தொற்று. நுண்கிருமிகள் நமக்கு தொற்று ஏற்பட்டுருச்சுனாவே நோய் வந்துடும். சமச்சீர் உணவு உட்கொள்வது. சமச்சீர் உணவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நோய் வருவதற்கான வாய்ப்பு குறைவு. ஸோ அது நோய்க்கான காரணம் அல்ல. ஆரோக்கியமற்ற பழங்கள், அதை நம்ம சாப்பிட்டா நமக்கு நோய் வரும். உறுப்புகளின் செயலிழப்பு, இது எல்லாமே நோய்க்கான காரணம் தான். ஆப்ஷன் 2 மட்டும் கிடையாது. சரியான உடைய ஆப்ஷன் 2, சமச்சீர் உணவு உட்கொள்வது. கேள்வி எண் 26, என் நோயை குணப்படுத்த DOT சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
காசநோய். காசநோய் எனப்படும் டிபி மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே என்ற பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. இது காற்றின் மூலமும் துப்புதல், நோயுற்றவருடன் தொடர்பு மற்றும் அவர்களுடன் பொருள்களை பகிர்ந்து கொள்ளுதல் ஆகியவை மூலம் பிறருக்கு பரவுகிறது. காய்ச்சல், எடை இழப்பு, தொடர்ந்து இருமல், சளியுடன் இரத்தம் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் ஆகியவை இந்நோயின் அறிகுறிகளாகும். இப்போ காசநோய் அதற்கான சிகிச்சை பார்க்கலாம். பிசிஜி தடுப்பூசி போடுதல், நோயாளிக்கு சிறப்பு கவனம் செலுத்துதல், DOT போன்ற மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுதல். கேள்வி எண் 27 பொறுத்துக. காசநோய் பிசிஜி தடுப்பூசி போட்டுக்கணும். இரத்த சோகை இரும்பு சத்து மாத்திரைகள் எடுத்துக்கணும். இப்போ ஸ்கூல்லேயே கூட பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் இரும்பு சத்து மாத்திரைகள் தான் கொடுப்பாங்க. இரத்த சோகை வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். எப்போ பார்த்தாலும் சோர்வாகவே இருப்பீங்க. காலரா வந்துச்சுன்னா அதுக்கு வரத்துக்கு முன்னாடியே நம்ம காலரா தடுப்பூசி போட்டுக்கணும். தடுப்பூசினாவே வரத்துக்கு முன்னாடியே போட்டுக்கிறதுக்கு பேர் தான் தடுப்பூசி. டைபாய்டு வந்துருச்சுன்னா 104 டிகிரி ஃபேரன்ஹீட் காய்ச்சல் வந்துடும். கேள்வி எண் 28, குழந்தை பருவத்தில் அளிக்கப்படும் தடுப்பூசி அல்லது தடுப்பு மருந்து எது? பிசிஜி, MMR, polio எல்லாமே கொடுக்கணும், அனைத்தும். அடுத்தது கேள்வி எண் 29, இரத்த சோகை, பெல்லாக்ரா, மாலைக்கண் நோய், சிராப்தால்மியா, முன்கழுத்து கல்லை போன்ற நோய்கள் ஏற்பட காரணம். உடலில் நுண்ணூட்ட தனிமங்களின் குறைபாடு. உடலில் நுண்ணூட்ட தனிமங்கள் குறைபடுதலால் ஏற்படுகின்ற நோய்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. இரத்த சோகை, பெலாக்ரா, மாலைக்கண் நோய் மற்றும் சிராப்தால்மியா, முன்கழுத்து கழலை நோய் மற்றும் ஹைப்போதைராய்டிசம். கேள்வி எண் 30, தோல் ஒட்டுதல் சிகிச்சை எந்த தீக்காயங்களுக்கு தேவைப்படுகிறது? மூன்றாம் நிலை தீக்காயங்கள். தீக்காயங்கள் வெப்பம், வேதிப்பொருள்கள், மின்சாரம், சூரிய ஒளி அல்லது அணுக்கதிர் வீச்சினால் திசுக்கள் சேதமடைவதே தீக்காயம் என்று அழைக்கப்படுகின்றது. பெரும்பாலான தீக்காயங்கள் வெந்து போதல், கட்டிடத்தீ, தீப்பற்றக்கூடிய திரவங்கள் மற்றும் வாயுக்களால் ஏற்படுகின்றன. பாதிப்பின் வீரியத்திற்கேற்ப தீக்காயங்கள் மூன்று வகைப்படும். முதல் நிலை தீக்காயங்கள் தோலின் வெளிப்புற அடுக்கினை, அதாவது மேற்புற தோல் மட்டும் பாதிப்படையும். இரண்டாம் நிலை தீக்காயங்கள் மேற்புற தோல் மற்றும் அதற்கு கீழ் உள்ள உட்தோலில், அதாவது டெர்மிஸ் பாதிப்பு ஏற்படுத்திடும்.
மூன்றாம் நிலை தீக்காயங்கள் தோலின் முழு ஆழத்திற்கு தோலினை அழித்து அடிப்படை திசுக்களையும் சிதைக்கின்றன. இத்தகைய தீக்காயத்தால் பாதிக்கப்படுபவர்களுக்கு பெரும்பாலும் தோல் ஒட்டுதல் தேவைப்படுகிறது. தோல் ஒட்டுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா அது மூன்றாம் நிலை தீக்காயங்கள். கேள்வி எண் 31, ஹெப்பாட்டிட்டிஸ் வைரஸ் தோற்றுவிக்கும் நோய் மஞ்சள் காமாலை. கேள்வி எண் 32, எந்த வைரஸ் முதுகுப்புற நரம்பு முடிச்சில் பெருகி தண்டுவடத்தின் வழியாக மூளைக்கு பயணிக்கிறது? ரேபிஸ். ரேபிஸ் அப்படின்னா வெறி நாய்க்கடி. அதாவது நாய் கடிச்சிருச்சுன்னா தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கணும், அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், விலங்குகள் கடிப்பதன் மூலம் வைரஸ் நுழைகிறது. அதாவது எல்லா விலங்கும் கிடையாது, பாதிக்கப்பட்ட விலங்குகள் கடித்தாதான் பிரச்சனை. விலங்குகள் கடித்து இரத்த காயம் ஏற்பட்டாவே உடனே ஹாஸ்பிட்டல் போயிடணும். இரண்டாவது, வைரஸ் விலங்குகள் கடித்த இடத்தில் உள்ள திசுக்களில் பெருக்கமடைகிறது. மூன்றாவது, வைரஸ் பிற்போக்கு போக்குவரத்து மூலம் நகர்ந்து பக்கவாட்டு நரம்பு மண்டலத்தில் உள்ள நரம்புகளை பாதிப்படைய செய்கிறது. நான்காவது பாருங்க, வைரஸ் முதுகுப்புற நரம்பு முடிச்சில் பெருகி தண்டுவடத்தின் வழியே மூளைக்கு பயணிக்கிறது. ஐந்து, பாதிக்கப்பட்ட மூளையே பாதிப்படைஞ்சிரும். கடைசியாக வைரஸ் மூளையிலிருந்து நரம்புகள் வழியாக கண், சிறுநீரகங்கள், உமிழ்நீர் சுரப்பிகள் போன்ற பிற திசுக்களுக்கு செல்கிறது. ரேபிஸ் அப்படிங்கிறது எவ்வளோ டேஞ்சர் அப்படிங்கிறத இந்த பிக்சர்லேருந்தே தெரிஞ்சுக்க முடியும். கேள்வி எண் 33, மண் சாப்பிடும் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு பொதுவாக டேஸ் நோய் இருக்கும். இரத்த சோகை இருக்கும். குழந்தைங்களாம் மண்ணில் சாப்பிடுவாங்க, சிலர் நேரடியாகவே மண்ணை எடுத்து வாயில் போட்டுக்குவாங்க, சிலர் வந்து கை கழுவாமல் சாப்பிடுவாங்க. இது எல்லாமே பிரச்சனை தான். குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் தான் அதிகமாக அட்டாக் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது இரத்த சோகை வந்துடும். அதற்கு நாம் இரும்புச்சத்து மாத்திரைகள் அதிகமாக எடுத்துக்கணும். சமீப காலமாக இந்த இரத்த சோகை நோயானது பெண் பிள்ளைகளுக்கும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு அதிகமாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் அனைத்து பள்ளிகளிலும் உள்ள பள்ளி மாணவிகளுக்கும் வாரந்தோறும் இரும்பு சத்து மாத்திரைகள் வழங்குகிறது. கேள்வி எண் 34, கூற்றும் காரணமும். கூற்று, இரும்பு சத்துக்களை ஊசிகளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கரெக்டு தான். காரணம், பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். கூற்றும் காரணமும் ரெண்டுமே சரி. கேள்வி எண் 35, கூற்று, லூகோடெர்மா என்பது தோலில் ஏற்படும் நோயாகும். கூற்று சரி. காரணம், இந்நோய் தொடுதல் மற்றும் உணவு பகிர்தலால் பரவுகிறது. காரணம் தவறு.
முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம், உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. லூகோடெர்மா என்பது தோலில் சில பகுதி அல்லது மொத்த பகுதியில் நிறமி, அதாவது மெலனின் நிறமி இழப்பினால் ஏற்படும் தொற்றா நோயாகும். இப்போ இது தொற்றா நோய், இப்போ தொடர்றதுனால இதெல்லாம் பரவாது. கேள்வி எண் 36, கீழ்காணும் நோய்களுள் உடல் பாகங்களில் தேய்மானம் ஏற்படுவதால் ஏற்படும் நோய் எது? கண்புரை. கேள்வி எண் 37, கீழ்காணும் நோய்களுள் தீங்கு விளைவிக்கக்கூடிய வெளிப்புற காரணிகள் நுழைவதால் ஏற்படும் நோய் எது? வயிற்றுப்புண். கேள்வி எண் 38, முதலுதவியுடன் தொடர்பற்றது எது? உயிரை பாதுகாப்பது, வலிக்கு நிவாரணம் அளிக்கிறது, இரத்த கசிவை தடுத்து நோயாளியின் நிலையை உறுதிப்படுத்துவது, முழுமையான சிகிச்சையை அளிக்கிறது. முதலுதவியால் முழுமையான சிகிச்சையை அளிக்க முடியாது. அதாவது முழுமையான சிகிச்சைக்கு முன்னாடி கொடுக்கறது தான் முதலுதவி. ஸோ தொடர்பற்றது ஆப்ஷன் 4. ஒப்புமை தருக. தட்டம்மை வாரிசெல்லா ஜோஸ்டர் உடன் தொடர்புபடுத்தினால் மஞ்சள் காமாலையை எதனுடன் தொடர்புபடுத்தலாம்? தட்டம்மை என்ற நோயானது வாரிசெல்லா ஜோஸ்டர் என்ற வைரஸினால் ஏற்படுகிறது. இப்போ மஞ்சள் காமாலை எந்த வைரஸினால் ஏற்படுது அப்படின்னா ஹெப்பாட்டிஸ், ஆப்ஷன் 3. கேள்வி எண் 40, நோய் உண்டாக்கும் காரணிகளின் அடிப்படையில் பொருந்தாததை தேர்ந்தெடு. காசநோய், காலரா, மஞ்சள் காமாலை, டைபாய்டு. காசநோய், காலரா, டைபாய்டு இந்த மூன்று நோய்களும் பாக்டீரியாவால் ஏற்படுது. மஞ்சள் காமாலை வைரஸால் ஏற்படுகின்ற நோய். பொருந்தாத ஒன்று மஞ்சள் காமாலை. கேள்வி 41, ஒப்புமை தருக. முதல் நிலை தீக்காயம் ஏற்படும்போது மேற்புற தோல் டேமேஜ் ஆகிருக்கும். இரண்டாம் நிலை தீக்காயத்தில் எது டேமேஜ் ஆகிருக்கும்னா உட்தோல், அதாவது டெர்மிஸ், ஆப்ஷன் 4. கேள்வி 42, வண்ண குருட்டுத்தன்மை நோய்க்கு காரணம் மரபணு நிலை. கேள்வி எண் 43, மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது? ரொம்ப எளிமையான கேள்வி, பெனிசிலின். கேள்வி எண் 44, அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் தனது ஆய்விற்காக பயன்படுத்திய பாக்டீரியா? ஸ்டெபிலோகாக்கஸ். கேள்வி 45, குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுக்கு பதிலாக வேறு உணவுகளை கொடுப்பதால் உருவாகும் நோய் இரத்த சோகை. 6 மாத காலம் வரைக்குமே பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும். அப்போ தான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நாம் தாய்ப்பாலுக்கு பதிலாக வேறு உணவெல்லாம் கொடுக்கும்போது இரத்த சோகை தான் ஏற்படும். கேள்வி 46, டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்தும் வைரஸ் எவ்வகையை சார்ந்தது?
Flavi virus. கேள்வி எண் 47, நல்ல வாய் சுகாதாரத்திற்கு அடிப்படை ஆரோக்கியமான ஈறுகள். கேள்வி எண் 48, ஊட்டச்சத்து குறைபாட்டால் டேஸ் நோய் உருவாவதில்லை. பக்கவாதம். மீதியெல்லாம் ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஏற்படும். பட் பக்கவாதம் வந்து ஊட்டச்சத்துக்கும் அதுக்கு தொடர்பில்லை. கேள்வி எண் 49, கூற்று 1 2ன்னு கொடுத்துருக்காங்க. வயிற்றுப்புண் ஒரு தொற்று நோய். தவறு. சின்னம்மை லூகோடெர்மா என்றும் அழைக்கப்படுகிறது. இதுவும் தவறு. சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 50, பொதுவாக பெனிசிலின் என் நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது? Pneumonia, diphtheria, marasmus. Pneumonia, diphtheria இந்த ரெண்டு நோய்களையும் குணப்படுத்த பெனிசிலின் பயன்படுத்தப்படுகிறது. 1 மற்றும் 2 ஆப்ஷன் 4. கேள்வி எண் 51, முதலுதவி குறித்த கருத்துகளில் தவறானது எது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், இது உயிரை பாதுகாக்கிறது. கரெக்டு தான். முழுமையாக நோயை குணப்படுத்துகிறது. தவறு. வலிக்கு நிவாரணம் அளிக்கிறது. கரெக்டு. இரத்த கசிவை தடுக்கிறது. எல்லாமே கரெக்டு. முழுமையாக நோயை குணப்படுத்துகிறது அப்படிங்கிறது தான் இந்த முதலுதவி குறித்த கருத்துக்களில் தவறானது. கேள்வி எண் 52, தவறான இணையை தேர்ந்தெடு. முதல் ஆப்ஷனில் முதல் நிலை தீக்காயங்கள் மேற்புறத்தோல் பாதிப்பு. கரெக்டு தான். இரண்டாம் நிலை தீக்காயங்கள் உட்தோல் பாதிப்பு, அதுவும் கரெக்டு. மூன்றாம் நிலை தீக்காயங்கள் அடிப்படை திசுக்களே அழிந்து போயிடும், அதனால் தோல் ஒட்டுவாங்க. நான்காவது ஆப்ஷனில் இரண்டாம் நிலை தீக்காயங்கள் தோல் ஒட்டுதல்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் தவறான இணை. கேள்வி எண் 53, தவறான கூற்றை தேர்ந்தெடு. வெட்டுக்காயத்தில் தோல் கிழிந்து திசுக்கள் வரை பாதிக்கப்படுகின்றன. கரெக்டு தான். கீறல் தோலின் மேற்பரப்பை மட்டுமே சேதப்படுத்துகிறது. இதுவும் சரி. கீறல் திசுக்களை சேதப்படுத்துவதில்லை. கரெக்டு தான். வெட்டுக்காயத்தில் ஒருபோதும் கிருமி நாசினிகளை பயன்படுத்தக்கூடாது. இது தவறான கூற்று தான். வெட்டுக்காயத்தின் போது கிருமி நாசிகளை பயன்படுத்தலாம். வெட்டுக்காயத்திற்கான முதலுதவியில் கொடுத்துருப்பாங்க. சிறிய வெட்டுக்காயம் ஏற்பட்டால் பாதிக்கப்பட்ட பகுதியை சுத்தமாக குளிர்ந்த நீரால் கழுவி பின் ஒரு கிருமி நாசினி திரவத்தால் சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு காயம் பட்ட இடத்தில் கிருமி நாசினி களிம்பு இட்டு, அதாவது ஆயில்மெண்ட், தொற்று நோயை தடுக்கும் வண்ணம் காயம்பட்ட இடத்தை சுற்றி கட்டு துணியால் கட்ட வேண்டும். இப்போ கிருமிநாசினி திரவத்தை பயன்படுத்தலாம். கேள்வி எண் 54, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று: பாதிப்பின் வீரியத்திற்கேற்ப தீக்காயங்கள் 3 வகைப்படும். கரெக்டு தான். முதல் நிலை தீக்காயம், இரண்டாம் நிலை தீக்காயம், மூன்றாம் நிலை தீக்காயம்னு பார்த்தோம். காரணம்: சிறிய தீக்காயங்களாக இருப்பின் குளிர்ந்த நீரில் கழுவி கிருமி நாசினி களிம்பு இட வேண்டும். கூற்று காரணம் ரெண்டுமே சரி.
கேள்வி எண் 55, பின்வருவனவற்றுள் எது இரத்த சோகையின் அறிகுறி அல்ல? தலைவலி மற்றும் தொடர்ந்த இருமல், வெளிரிய கண்ணிமையின் உட்பரப்பு, வெளிரிய ஈறுகள், மண் சாப்பிடுவது. தசைவலி மற்றும் தொடர்ந்து இருமல், இது காச நோய்க்கான அறிகுறி. ஸோ அதுதான் இரத்த சோகையின் அறிகுறி அல்ல, ஆப்ஷன் 1. கேள்வி எண் 56, கூற்றும் காரணமும். மெல்லும் மற்றும் ருசித்தல் செயல் ஃப்ளாசிங் எனப்படும். இந்த கூற்று தவறு. உணவை மென்று உண்பதால் மகிழ்ச்சியும் மன திருப்தியும் ஏற்படும். காரணம் சரி, பட் கூற்று தவறு. வீடியோவோட ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தோம், மெல்லும் மற்றும் ருசிக்கும் செயல் மாஸ்டிகேஷன் என்று அழைக்கப்படுகிறது. கூற்றில் ஃப்ளாசிங்னு சொல்லியிருக்காங்க, அதனால் அந்த கூற்று தவறு. அவ்வளோதான். உடல்நலமும் சுகாதாரமும் என்ற பாடத்திலிருந்து ஒரு 56 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பார்த்தோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.